ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
Retro Aanmeegam நேயர்கள் வணக்கம். இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை நம்ம கூட tarot card reader, spiritual healer Sara ma'am தான் இருக்காங்க. மேம் வணக்கம், welcome to retro aanmeegam.
வணக்கம், வணக்கம்.
இப்போ லைஃப்பில் எல்லாருமே வந்து பிறக்கிறோம், நம்ம ஒரு ஒரு வேலையை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த தேதியில் பிறந்தீங்கன்னா உங்கள் கேரக்டர் இப்படி இருக்கும், நீங்கள் இந்த டைமில் பிறந்தீங்கன்னா இந்த கேரக்டர் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. முக்கியமாக அதுலேயே வந்து ப்ளஸ் இது இதெல்லாம் இருக்கும், மைனஸ் இது இதெல்லாம் இருக்கும். ஒன்றாம் தேதி இப்படி இருப்பாங்க, ரெண்டாம் தேதி இப்படி இருப்பாங்க, இப்படி முப்பத்தி ஒரு நாளைக்கும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்கன்றாங்க. இப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு நாளில் பிறக்கிறாங்க, அவங்க பிறக்கிறதுனால அவங்களுடைய கேரக்டர் உண்மையாகவே டிசைன் ஆகுதா, அதில் உண்மையாகவே பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம வந்து டாரோ கார்டு ரீடிங்லேயே அதை வந்து பார்க்கலாம். இப்போது ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு தேதிக்கான அவங்களோட கேரக்டர் என்ன, ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம டாரோ கார்டு ரீடிங்லேயே பார்க்கலாம்.
ஓ
தாராளமாக இதில் வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி ஃப்யூச்சர் ஃபார்காஸ்ட்டுக்கான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு பிறப்பில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை பற்றியும் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த ஒரு கண்டென்ட்டை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர் மேம்.
கண்டிப்பாக இது ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேம் எனக்கு இப்போ ஒரு டவுட்டு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த டேட்டை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களை யாராவது வந்து இப்படி தான் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி நீங்கள் முன்கூட்டியே கணிச்சிருப்பீங்களே?
என்னுடைய number பார்த்தீங்கன்னா ஃபைவ்ல வரும்.
ஓகே,
ஸோ அஞ்சுன்றது அஞ் ஐம்பூத தத்துவம் இருக்குது, யூனிவர்ஸோடைய கனெக்ஷனான ஒன்று, ஸோ சிவனுடைய கனெக்ஷனான ஒன்று. அதனால தான் நான் இந்த ஃபீல்டு இப்போ இங்கே இருக்கிறேன்.
astrology ன்ற ஒரு ஃபீல்டுக்குள்ள.
ஆமாம், என்னோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே ஆட் பண்ணி ஒரு லைஃப் பாத் number கிடைக்கும்.
ஆ
அந்த அஞ்சு நான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒன்றாந்தேதி பிறந்தவங்க, ரெண்டாந்தேதி பிறந்தவங்க அப்படி பார்க்க போகிறோம்.
ஓகே.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்த் வந்து ஒன்று ஒன் ஒன் ஒன்,
ஆஹா, ஆ
சரிங்களா? ஸோ அப்படி ப அதுலேயே வந்து ட்ரிபிள் ஒன் வருது. ஸோ அப்போ இந்த ஒன்னுன்றது அந்த தலைமைத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆப்வியஸ்லி அது எனக்கு சின்னதுலேருந்தே இருக்கும். நம்ம எதாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டில் இருக்கணும், நம்ம ஃப ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், இந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்லாம் இருக்கும். முன்னிலை நின்று நம்ம ஒரு விஷயத்த நடத்தணும், அப்படி நடத்துறது பெஸ்ட்டாக இருக்கணும். இந்த கேரக்டரிஸ்டிக்கும் அவங்களுக்கு வெளிப்படும். அப்போது இது numerology படி பார்த்தா இந்த தேதியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்றது அது வந்து மாற்ற முடியாத ஒன்று. ஸோ அதை நம்ம டாரோ ரீடிங் மூலிமா அதை பார்க்க முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். இப்போ நம்ம அதை தான் செய்ய போகிறோம்.
பதிமூணாம் number அவங்க லைஃப்பில் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்க போகுது, அவங்க லைஃப்பில் அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை பார்க்கலாம் மேம்.
கண்டிப்பாக. ஸோ பார்த்தீங்க, ஆமாம்,
பதிமூணாம் நம்பர்னாலே முக்கியமாக மேடம் உங்களுக்கு அது தோணி இருக்கு பார்த்தீங்களா? நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்களும் பிடிச்சிட்டீங்க. இத்தனை நாளாக அப்படிதான் மேடம் பண்ணி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பேய் வீடு மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பா பதிமூணு நாளே அன்லக்கின்றது தான் வேர்ல்டு வைடு அப்படி வந்து நம்ம யோசிச்சு வச்சிருக்காங்க.
ம் ஆமாங்க மேடம்,
யோசிக்கிறத விட அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டாங்க மேடம்.
பதிமூணா ஓகே ரைட்டு But one plus three add பண்ணால் ஃபோர்,
இது ஒரு ஆபத்தா இருக்கேப்பா அப்படின்னு. ம். ஃபோர் ஈவன் number ஆயிடுச்சு.
ஈவன். அண்ட் நாலுன்றது ஒரு ஸ்டெபிலிட்டி.
ஓ!
நாலுன்றது ரொம்ப பாசிட்டிவான number numerology படி பார்த்தா.
ஓகே.
அந்த பதிமூணு டெபிள் அது இதுன்னு நம்ம வந்து பயமுத்தி வச்சிருக்கிறோம் அபவ் ரிஜிஸ்டர் பண்ணதால. ஓகே, ஸோ பதிமூணாம் தேதி பிறந்தவங்களுடைய கேரக்டர் ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இவங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அழுதுகிட்டே இருப்பாங்க, அழுமுஞ்சா இருப்பாங்க, சோகமாக இருப்பாங்க, சோகமயத்தோடே இருப்பாங்க. சொன்ன மாதிரி பது இன்னொரு தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, நம்ம பதிமூணாம் தேதி பிறந்தோம், அப்போ அதனால தான் நம்மளுக்கு எல்லாம் இப்படி நடக்குது, அதனால தான் நான் அன்லக்கியாக இருக்கேன்.
ஓ!
ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களெல்லாம் போட்டு மண்டையில் ஓட விடுறது, அது உண்மையோ பொய்யோன்னு தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது யோசிக்கிறது. இது வந்து டேட்டுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் இப்படி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
அச்சோ!
நான் அன்லக்கி, எனக்கு எதுவும் சரி இருக்காது, எனக்கு தான் பிரச்சனை, என் மைண்டே சரியில்லை, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துலேயே இருப்பாங்க. இவங்களோட கேரக்டர் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் நல்ல கேரக்டர் இருக்கும், பாசிட்டிவாக இருப்பாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நெகட்டிவாக யோசிக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு காரியம் செஞ்சால் கூட ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஸ்டார்டிங் அதான் வரும்.
அதுதான் நெறைய யோசிப்பாங்க. ஓகே.
அது சக்ஸஸ்க்கு வருதோ இல்லையோ ஸ்டார்டிங் ஃபெயிலியருக்கு வந்துடும்.
ஃபெயிலியர் ஃபர்ஸ்ட் வந்துரும்.
ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் தான் இருப்பாங்க. இதனால நிறைய சஃபர் ஆகிட்டே இருப்பாங்க வாழ்க்கை ஃபுல்லாக.
டிப்ரஷனுக்கு ஒரு முகம் இருந்தா அது இவங்களா தான் இருப்பாங்க.
இவங்களது சொல்லலாம்.
புரியுது மேடம். மேடம் இப்ப இப்படிப்பட்ட பதிமூணாம் தேதி பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில சுபம் அப்படின்ற மாரி என்ன விஷயம் நடக்கும்?
ப்ளஸ் ஸோ இவங்களோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
பிளஸ்ஸா என்ன இருக்க போகுது? ம்.
கம்ஃபர்ட் லைனில் நிற்கணும், சேஃப் ஜோன் லைனில் நிற்கணும், கம்ஃபர்ட்டை தாண்டி போகக்கூடாது, சேஃப்டியை தாண்டி எதுவும் பண்ணக்கூடாது. அது உண்மையாக அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா இப்படியான ஒரு கேரக்டருக்கு அப்போ கம்ஃபர்ட்டை தாண்டி போனால் முடிஞ்சுது கதை.
முடிஞ்சது கத. கரெக்ட் தான்.
ஸோ அப்போ அந்த ப்ளஸ்ஸாக இருக்கிறது வந்து நம்ம எப்பயுமே சேஃப்டியாக இருக்கணும், நம்ம எப்பவுமே சேஃப்டியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் ஆக்சுவலாக உண்மையாக ப்ளஸ். இந்த கேரக்டருக்கு அதை காப்பாற்றுறதே அதுதான்.
ஸ்விம்மிங் பூல் போனா கூட உடம்புல டியூபையோ டயரையோ போட்டு இறங்குடா இப்ப அப்படின்ற மாதிரி இறங்குறாங்க.
ஆ சேஃப்டி ப்ரிகாஷன், ஆமாம், சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
Super madam. Madam ஏற்கனவே லைஃபே நெகட்டிவா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பதிமூணாம் தேதி பிறந்தவங்களுடைய என்ன மைனஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன் திங் லைஃப் அவங்களுக்கு நெகட்டிவா இல்லை, இவங்க அப்படி மாத்திக்கிறாங்க, அவ்வளோதான் விஷயம்.
மாத்திடுறாங்க. புரியுது.
ஸோ எங்களோட மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது பயப்படுவாங்க, புதிய விஷயங்கள் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. புதுசாக எதனா பண்ணணும் இல்லையா, பிறந்தா புதுசாக ஏதாவது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் லைஃபே.
கண்டிப்பா.
நம்ம பிறக்கும் போது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் நம்மகிட்ட இருக்குது, ஒன்று ஒன்றா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் லைஃபே. ஆனால் இவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கே பயப்படுவாங்க. ஸோ அது மைனஸ். புதுசாக ஒரு இடமா வேண்டாம், அந்த சேஃப் ஜோன் இங்கேயே வந்துடும். புதுசாக அங்கே யார் எப்படி இருப்பாங்களோ, என்ன இருக்குமோ, புதுசாக ஒரு வீட்டுக்கு போனால் அங்கே கதவுலாம் இருக்குமா, இப்படியான விஷயங்கள். ஸோ புதுசாக பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க, அது மைனஸ்.
மொத்தத்துல நிறைய யோசிக்காதீங்க. எ- எப்பயும் ரெகுலரா இருக்கிறது தான் லைஃப்பை கடந்து வந்துடலான்றத சொல்லுங்க மேடம்.
ஆமாம்,
மேடம் அடுத்து பதினாலாம் நம்பர் பிறந்தவங்க அவங்களுடைய லைஃப்பில் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்க லைஃப்பில் நடக்க போகிற அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் மேடம்.
ஓகே. ஸோ பதினாலாம் தேதி பிறந்தவங்களுடைய கேரக்டர் ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது அட்வென்ச்சரஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கைன்னா என்ன, சும்மா போராலாம் இருக்கக்கூடாது, அப்படியே த்ரில்லாக இருக்கணும், அட்வென்ச்சரஸாக இருக்கணும். பாருங்க, பாலைவனத்தில் ஒட்டகத்தை ஃபாஸ்ட்டாக ஓட்டணும்னு நினைக்கிறாரு.
ஓடு.
இந்த இந்த ஒரு படமே காட்டிடுச்சு. ம் பாலைவனத்தில் குதிரை ரேஞ்சுக்கு ஒட்டகத்தை ஓட்டிட்டு போனோம்.
கண்டிப்பா.
அப்போ அது எப்பேற்பட்ட அட்வென்ச்சரஸாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எதாக இருந்தாலும் ஒரு கிக்கு, இந்த ஜெயம் ரவி படம் அவரோட வரும், கிக்கிலேயே கிக்கிலேயேன்னு அந்த விஷயம் இவங்களுக்கு தேவைப்படும்.
கண்டிப்பா. ஆமா மேடம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அண்ட் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க. என்ன ஆகிட போகுது பார்த்துக்கலாம். இந்த இந்த நம்பரில் பிறந்தவங்க நிறைய ஸ்போர்ட்ஸ் மேனாக இருப்பாங்க, அத்லெட்டிக்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அவங்களுக்கு இருக்கும் இயல்பாகவே. நிறைய ட்ராவல் பிரியராக இருப்பாங்க. உலகம் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய இடத்துக்கு போகணும், நிறைய விஷயங்களை பண்ணணும். ஸோ இதெல்லாம் அனிமல்ஸ் லவராக இருப்பாங்க. இது எல்லாமே என்னென்னா கைண்ட் ஆஃப் ஒரு அட்வென்ச்சரஸ் த்ரில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது அந்த கேரக்டர்.
இந்த ஊர்லலாம் போயிட்டு புலி கூட ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த மாதிரியான த்ரில்லான விஷயங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்கன்றீங்க மேடம்.
ஆமாம், அந்த மாதிரி.
Super madam. Madam அடுத்து இவங்க லைஃப்பில் என்ன மேடம் ப்ளஸ்ஸாக அமையும்னு நினைக்கிறீங்க?
இவங்களுடைய ப்ளஸ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது இந்த நம்பருக்கான ப்ளஸ், இவங்க பார்க்காத வறுமையே இருக்காது லைஃப்பில். நிறைய விஷயங்கள் பண ரீதியாக இழப்புகள் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும். இவங்க பிறக்கும் போது ஒரு குடும்பம் வந்து ஒரு ஸ்டேட்டஸில் இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸே தலைகீழாக இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் மீண்டு வர்றதுக்கான வேலைகளை தான் இவங்க நிறைய பார்த்துருப்பாங்க. மீண்டு வர்றதுக்கான விஷயங்களை தான் செய்வாங்க. இழந்தா என்ன, மீட்டு எடுத்துடலாம், இழந்தாலும் மீட்டு எடுப்பேன், அதை நான் வந்து அதற்கான விஷயங்களை கண்டிப்பாக செய்வேன், முடங்கிட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு மன தைரியமும் சரி, ப்ராக்டிக்கலான விஷயங்களும் சரி, இது மட்டும்தான் அவங்களுடைய உண்மையான ப்ளஸ்ஸே.
Super madam. இப்போ இந்த பதினாலாம் நம்பர் பிறந்தவங்களுடைய மைனஸ் என்னவா மேடம்?
ஸோ எங்களோட மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சந்தேகப்படுவாங்க, சந்தேக பிறவியாக இருப்பாங்க. எதையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. நான் ஏன் நம்பணும் அப்படிலாம் நம்ப முடியாது, அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருப்பாங்க.
இப்போ கல்யாணம்லாம் ஆனால் ரொம்ப கஷ்டம் மேடம்.
இது கண்டிப்பாக பெண்களாக இருந்தாலும் ஹஸ்பண்டை போட்டு ஒரு வாட்டு வாட்டிடுவாங்க.
வாட்டு வாசுற எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க அந்த மாதிரி.
அதே சேம் சேம். இது என்ன ஆகும்னா அவங்களுக்கே அது பாதிப்பாயிடும். எப்படின்னா இவங்க ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருப்பாங்களே, அதையே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சரியா தான் செய்கிறோமா, தப்பா செய்கிறோமா, தப்பா செய்கிறோமா, இல்லை மாத்திக்கலாமா? ஸோ ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க, டைலமாலே இருப்பாங்க. டபுள் மைண்ட் செட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த டபுள் மைண்ட் செட் தான் இவங்களோட மைனஸு.
ஆமாம் மேடம், புரியுது. ஓகே மேடம், பதினாலாம் நம்பர் மொத்தத்தில் இந்த டபுள் மைண்ட் செட்டோட அடுத்தவங்க சந்தேகப்படாமல் இருங்க, லைஃப் சந்தோஷமாக இருக்குன்றதை சொல்லிட்டீங்க. பதினஞ்சாம் நம்பர் அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது, அவங்க கேரக்டராக எப்படி இருக்க போகிறாங்க, அவங்க லைஃப்பில் நடக்க போகிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்றதை பார்க்கலாம் மேடம்.
இவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தா இவங்களோட கேரக்டர் வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுற ஆள், நான் ரொம்ப சிம்பிளான ஆள். ஸோ லக்ஸுரிஸ் ஒன்று இருக்குது, அதுக்கு கான்ட்ராடிக்டாக இன்னொரு விஷயம் இருக்குது இல்லையா? நான் ரொம்ப ஏழ்மையானவங்க, நான் ரொம்ப தாழ்மையானவங்க, தாழ்ந்து போகிறது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இவங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா எனக்கு இவ்வளோதான் வாட்சிருக்கு, ஸோ நான் இப்படி தான் இருக்கணும், வேற என்ன பண்ணுறது?
என் தட்டுல இன்னைக்கு ஒரு ரூபாய் தான் விழுந்தது, அவ்வளோதான்.
ம் அது பத்து ரூபா விழுந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க, பத்து ரூபா தான் விழுந்தது, இப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஓ,
இப்படி அவங்கள அவங்களே வந்து தாழ்த்திக்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இது ஏன்னா அந்த மாதிரி அவங்க பார்த்ததுனால ஸோ இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு தீர்மானம் பண்ணிடுவாங்க. அதனால எப்பவுமே அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது முறியடிக்கிற மாதிரி சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக நடந்தாலுமே, பட் நான் இங்கேருந்து தானே வந்தேன், நான் இப்படி தானே இருந்தேன், இப்படியே தான் இருப்பாங்க. ஸோ நமக்கு எதுக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம், நம்ம ஏன் இப்படி போடணும், நம்ம அழகா இல்லையே, நம்ம ஏன் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவங்க கிட்ட இருக்கிற மைனஸை மட்டும் அதிகமாக பார்த்து பார்த்து அதை அவங்களுடைய குறையாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை மாற்றிக்கிறத விட அது குறையாகவே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்களோட கேரக்டர். லிட்டில் பிட் அவங்க கொஞ்சம் நெகட்டிவான ஒரு அப்ரோச்சில் தான் இருப்பாங்க வாழ்க்கையில். பட் அதை மாற்றினா அவங்க கண்டிப்பாக பெரிய அளவில் வரலாம்.
பெரிய அளவுக்கு வரலாம். ஆனால் இப்போ ஏற்பட்ட கேரக்டருக்கு ப்ளஸ்ன்னு ஒன்று லைஃப்பில் இருக்கும்ல மேடம், அது என்னன்னு பார்க்கணும்னு வெயிட் பண்ணுறேன் மேடம்.
கண்டிப்பாக. ஸோ எங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது தைரியமாக இருப்பாங்க. தைரியலக்ஷ்மி தெரியும் இல்லையா?
கண்டிப்பா
அதுதான் எங்களோட ப்ளஸ்ஸே. தைரியமாக இருப்பாங்க, ஸ்ட்ராங்காக போல்டாக எதை வேணாலும் இறங்கி செய்வாங்க. அந்த அளவுக்கு தைரியங்கள் இருக்கும்.
சுனாமியாக இருந்தாலும் ஸ்விம்மிங்கை போடுவோம்டா அப்படின்னு.
கண்டிப்பாக. அப்போது தைரியம் இருக்குது அண்ட் வந்து உடல் ரீதியான பலம் இருக்கும், மனபலம் உடல் பலம்லாம் இருக்கும். ஸோ இப்போ தைரியம், உடல் பலம், மனபலம், இப்போ இந்த மூணும் ப்ளஸ் இருக்குது. ஆனால் அதை எங்கே எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணுன்றதுக்கு அவங்க வில்லிங்காக இருக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட கேரக்டர். ஸோ ப்ளஸ் இதுதான். அப்போ அந்த ப்ளஸ் தெரிஞ்சிடுச்சுன்னா அதை அவங்க யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ண முடியும்.
இந்த தேதியில் பிறந்தவங்களுடைய மைனஸ் என்னவா இருக்கும் மேடம்?
ஸோ எங்களுடைய மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது யாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் அவங்களுடைய வாழ்க்கையில். எல்லாரையும் வந்து ஆமாம் நீங்கள் இன்றைக்கி வந்து சேருவீங்க, நாளைக்கு நீங்களும் பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவீங்க, அதனால் வேண்டாம், தனியாக இருக்கிறேன்.
நான் தனியாகவே இருந்துக்கிறேன்.
ஸோ எல்லாமே வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, குறைய மட்டுமே சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனைக்குரிய நபராக கூட பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு மைனஸாக இருக்கும். ஏன்னா நல்லது செய்யணும்னு வரவங்க கூட ஹர்ட் ஆகிட்டு நீ என்னைய அப்படி சொல்லிட்ட, இரு நான் உனக்கு எதனா பண்ணிட்டு போகிறேன், இப்படி மாறிடுவாங்க.
ஓகே,
இது வந்து அவங்களோட ஆக்ஷனில் நடக்கும். ஸோ அது அவங்களோட மைனஸாக இருக்கும்.
அவங்க லைஃப்பில் அவங்க கேரக்டர் எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை சொல்லிட்டீங்க. அண்ட் அவங்க லைஃப்பில் என்ன ப்ளஸ்ஸாக இருக்கும், மைனஸாக இருக்கும், என்னென்னலாம் மாற்றினா அவங்க லைஃப் மாறுன்றதெல்லாம் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் கேட்டு கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக
நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஆமாம் மேடம், இந்த வாழ்க்கையில் இந்த சீன் என் லைஃப்பில் நடந்தது, இப்போ ஏற்பட்ட சுச்சுவேஷனாக நான் அப்படி தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு ஞாபகம் வந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் மேடம் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அவங்க ஷேர் பண்ணும் போது தான் நம்மளுக்கே தெரியும். அண்ட் இன்னும் இந்த மாதிரி வேற ஏதாவது கண்டென்ட் அவங்களுக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிக்கிற மாதிரி வேணும்னா கூட நம்ம பண்ணலாம். அது கமெண்ட்ல அவங்க இன்ட்ராக்ட் பண்ணணும்.
கண்டிப்பா மேடம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ல வந்து சந்திக்கிறேன் மேடம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.